Welcome to Vijis world. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தினம் தினம் யூஸ் பண்ணுற அந்த தலகாணி தாங்க. எப்படியெல்லாம் இருக்குமோ அந்த உரை, வெல்வெட் உரை அதெல்லாம் போடுறோம். ஆனால் அந்த தலகாணிகள் உள்பக்கம் எப்படி இருக்கும்னு யாராவது கவனிச்சிருக்கோமா? வாங்க இன்றைக்கி அதை புதுப்பிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற தலகாணி இருக்கு இல்லையா, அது நம்மளுடைய வேர்வைகளாலும் நம்மளுடைய கண்ணீர் துளிகளாலும் ரொம்பவே அது கஷ்டப்பட்டிருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் இதை 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, முடிஞ்சால் 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது நிச்சயமாக மாற்றிருங்க. உள்ள பஞ்சு நல்லாயிருக்கும், ஆனால் அந்த உரைகள் நமக்கு ரொம்ப பழசாக இருக்கும். அதுக்கு தான் இன்றைக்கி இந்த பெட்ஷீட்டு, இது வந்து ஸ்க்ரீன் துணி, இந்த திக்காக இருக்குது, அதனால் இதில் தலகாணியை வெட்ட போகிறேன் நான். அதுக்கு ஏதாவது அளவு இருந்தாக்கா அந்த தலகாணி அளவுக்கு அப்படியே இதில் போட்டு வெட்டிக்கோங்க. வெட்டிக்கிட்டு இதில் தான் அந்த பஞ்சை நம்ம ரொப்புறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். இல்லை என்கிட்ட பெட்ஷீட் இல்லை, நான் எப்படி பண்ணுறது? இருக்கவே இருக்குது வண்ண வண்ண நைட்டி நம்மக்கிட்ட. அந்த நைட்டி திக்காக நல்ல நிலமையில இருந்தால் அதை கூட நீங்கள் வெட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அப்படியே தலகாணியை வச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த ஸ்க்ரீனில் வெட்டினதை இப்போ தைக்க போகிறேன். தைக்கிறதுக்கு ரொம்பலாம் நீங்கள் தையல் கலை நிபுணராக இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. தைக்க தெரிஞ்சால் மட்டும் போதும். சாதாரண மிஷின் தான் இது. அதில் நீங்கள் இந்த அளவுக்கு துணியை விட்டுட்டு இதில் காமிச்சிருக்கேன் இல்லையா, அதேமாரி ஏதோ ஒரு கலர் நூல் போட்டு நீங்கள் தைச்சா போதும். ஒரு தையல் போடாதீங்க, 2 தையல் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இதை மட்டும் எடுத்திருக்கேன். 2 ஸ்டிச் போடும்போது அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. புதுசாக தைச்சி பழகிறவங்க இந்த மாதிரி தைக்கலாம். நல்லா தைக்க தெரிஞ்சவங்களாக இருந்தால் நீங்கள் புது துணியை வாங்கி உங்களுடைய தலகாணியை நீங்கள் ரெனியூ பண்ணிக்கோங்க. வர வருஷத்துலையாவது புத்தம் புது தலகாணியாக அது நமக்கு மாறிடும். இது மாதிரி வெட்டி தைச்சி முடித்ததை திருப்பிக்கோங்க. திருப்பிக்கிட்டு இதுக்குள்ளே தான் நம்ம அந்த பஞ்சை ரொப்ப போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த தலகாணிகளை 2-3 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துருங்க. இப்போ இப்படி வெட்டிட்டு இது உள்ளே இருக்க பஞ்சை அப்படியே அதுக்கு மாற்றிடலாம். நீங்கள் இந்த வேலை செய்யும்போது அக்கம் பக்கத்தில் குழந்தைகளோ வயசானவங்களோ வச்சுக்காதீங்க. நீங்கள் செய்யும்போதே மாஸ்க் மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டு செய்யுங்க. இது மெல்ல மெல்ல அதுக்குள்ளே அந்த பஞ்சை கொட்டி நம்ம மாற்றிடலாம். இப்படி செய்யும்போது உங்களுக்கு அதே அளவுக்கு வேணும் அதே அளவு தலகாணி வச்சுக்கோங்க. இல்லை சின்னதோ பெருசோ உங்கள் விருப்பம் போல் அந்த உரையை நீங்கள் தைச்சிட்டு இந்த பஞ்சை மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டால் உடனே நீங்கள் அந்த மேல் பக்கம் அந்த ஓப்பன் இருக்க சைடு இப்படி மடித்து வச்சு ஒரு தையல் போட்டுருங்க. எது மாற்றுறீங்களோ அதை உடனே அப்படி பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த டஸ்ட்டு நமக்கு சேவ் ஆகும், பறக்காமல் இருக்கும். அதுக்கு தான். இப்போது இது மாதிரி ஒரு தையல் போட்டது மேலேயே ரிப்பீட்டு இன்னொரு தையல் போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், அழகான நமக்கு புத்து தலகாணி கிடச்சிருச்சு. இப்போது இந்த தலகாணிக்கு உள் உரை, அதாவது உள் பக்கத்துக்கு ஒரு உரை, அது வந்து நைட்டி துணியில் போட்டாலும் சரி, இல்லை பெட்ஷீட் இருக்குது என்கிட்ட, அந்த பெட்ஷீட்டை வெட்டி நீங்கள் உள் உரை போட்டுக்கலாம்.
இதுக்கப்புறம் மேல் உரையை நீங்கள் வேறு உரைகள் நம்ம எப்பயும் பயன்படுத்துகிறத போட்டுக்கலாம்.
இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.